அப்புறம் அடுத்த மாணவி அர்ஷதா புறம் என்பதை பற்றி பேசுவாங்க இப்போ இன்ஷா அல்லாஹ்.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நான் கண்ணியத்துக்குரியவர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நான் உங்கள் முன் எடுத்துக்கொண்ட தலைப்பு புறம் பேசுதல் என்பதாகும். புறம் பேசுதல் என்ற இந்த தீய குணத்தை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய இறுதி திருமறையாம் திருக்குர்ஆனில் 49ஆம் அத்தியாயம் 12ஆம் வசனத்தில் கூறுகின்றான். நம்பிக்கையாளர்களே, சந்தேகமான எண்ணங்களில் பெரும்பாலானவற்றை நீங்கள் தவிர்த்து விடுங்கள். நிச்சயமாக அவ்வெண்ணங்களில் சில பாவமாகும். பிற குறைகளை நீங்கள் துருவி ஆராய்ந்து கொண்டிருக்க வேண்டாம். இன்னும் உங்களில் சிலர் சிலரை புறம் பேசிக் கொண்டிருக்க வேண்டாம். உங்களில் ஒருவர் தன் சகோதரனின் மாமிசத்தை உண்ண விரும்புவாரா? அப்போது அதை நீங்கள் வெறுப்பீர்களே. அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் மிக்க கிருபையுடையவன் என்று திருக்குர்ஆனில் 104ஆம் அத்தியாயத்தில் முதல் வசனத்தில் புறம் கூறி குறை பேசுகின்ற ஒவ்வொருவருக்கும் கேடுதான் என்று கூறுகின்றார். அஸ்தக்ஃபிருல்லாஹ், அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். இப்படிப்பட்ட தீய புறம் பேசும் குணம் நம்மில் பலரிடம் இருப்பதால் மிக்க வருத்தத்துக்குரியது. புறம் பேசுவதனால் குடும்பங்கள் சிதறுகின்றன, சகோதர உறவுகள் உடைகிறது, சமுதாய ஒற்றுமை குலைகிறது, நண்பர்கள் பிரிகின்றன. மொத்தத்தில் முழு மனித சமுதாயத்தின் நிம்மதிக்கு உலை வைத்து விடுகிறது இந்த புறம். புறம் பேசுவதனால் புறம் பேசியவன் பாவமன்னிப்பு தேடாமல் இறந்து விட்டால் அவனுக்கு கபரிலேயே அதாப், அதாவது வேதனை ஆரம்பமாகி விடுகிறது. மட்டுமல்லாமல் அவன் செய்த நல்லறங்கள் எல்லாம் நாசமாகி விடுகிறது. யாருக்கு எதிராக புறம் பேசினானோ மறுமையில் அவர்களுடைய பாவங்களை இவன் சுமக்க நேரிடும் என்பதையும், புறம் பேசியவன் சுவனம் நுழைய மாட்டான் என்பதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்த ஹதீஸிலிருந்து நாம் அறியலாம். சரி, அறிந்தோ அறியாமலோ நாம் புறம் பேசிவிட்டால் நாம் என்ன செய்ய வேண்டும், அதற்கான பிராயச்சித்தம் என்ன என்று கேட்பவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், நீ எவரை பற்றி புறம் பேசினாயோ அவர்களுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்க வேண்டும் என்று நீ இறைவனிடம் இறையஞ்சுவதாக புறம் பேசுவதற்கான பிராயச்சித்தங்களில் ஒன்றாகும். அது இறைவா, நீ என்னையும் அவரையும் மன்னித்தருள்வாயாக என்று இறையஞ்சுவதாக இதை அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நூல் மிஸ்காத். எனவே இனி புறம் பேசாமல் இருப்போம். புறம் பேசியிருந்தால் பிராயச்சித்தம் செய்வோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் கபருடைய வேதனை விட்டு காப்பாற்றி ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் நம் அனைவரையும் புகுற்றுவானாக என்று துவா செய்த வண்ணம் என் உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.